Hi friends, welcome to GD LAW STUDIES. நீங்கள் புதுச்சேரியில் 3 years LLB, 2 years LLM படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதுச்சேரி யூனிவர்சிட்டிக்கு கீழே செயல்படுற அஃபிலேட்டட் காலேஜ் என்ன டாக்டர் அம்பேத்கர் கவர்மெண்ட் லா காலேஜில் 3 இயர்ஸ் எல்எல்பியும் 2 இயர்ஸ் எல்எல்எம் கோர்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இவங்க கூடவே ஸ்ரீ மணக்குள விநாயகர் அவங்களுமே வந்து அந்த காலேஜ்லேயுமே வந்து 3 இயர்ஸ் எல்எல்பி ப்ரோக்ராம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ப்ரொசீஜர்ஸ் என்ன, ஆன்லைனில் பண்ணலாமா, ஆஃப்லைனில் பண்ணலாமா, எப்போலேருந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிருக்கு, அதுக்கப்புறம் இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ, இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Admission notification for law program 2025-26 இந்த இயற்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டிக்கு கீழே செயல்படுறது தான் டாக்டர் அம்பேத்கர் கவர்மெண்ட் லா காலேஜ். இவங்க வந்துட்டு என்ன கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்எல்பி 3 இயர்ஸ் வந்து ப்ரோக்ராம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே போல் எல்எல்எம் 2 இயர்ஸ் ப்ரோக்ராம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா 1 இயர் வந்து டிப்ளமோ கோர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதாவது பிஜிடிஎஃப்எல் வந்து ப்ரோக்ராம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இவங்க கூடவே Sri Manakula Vinayagar engineering college centre of legal எஜுகேஷனில் 3 years LLB course வந்து ப்ரோக்ராம் மட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதற்கான அப்ளிகேஷன் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்கன்னா 1000 ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப் சப்மிட் பண்ணுறீங்கன்ற பொழுது 500 ருபீஸ் அப்ளிகேஷனுக்கு பே பண்ணாலே போதுமானது. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணுறது ஆன்லைன் மோடு கிடையாது. நீங்கள் ஆஃப்லைன் மோடு, அதாவது ஸ்ட்ரைட்டாக வந்து காலேஜுக்கு போய் தான் அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணி நீங்கள் போடணும். இதுக்கான ஸ்டார்டிங் அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 23/6/2025, அதாவது நேற்றுலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னையோட எண்டு வந்து பார்த்தீங்கன்னா 18/7/2025 வந்து எண்ட் ஆகுது. ஓகேங்களா? டைம் வந்து 11 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 11 to வந்து 4 வரைக்குமே வந்துட்டு எல்லா ஒர்க்கிங் டேஸ்லையுமே வந்து செயல்படும்ன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. ஆல் ஒர்க்கிங் டேஸும் வந்து செயல்படும். நீங்கள் வந்து 10:30க்கெலாம் அங்கே வந்து ரீச் ஆகிட்டிங்கன்னா 4 o'clock வரைக்குமே உங்களுக்கு வந்து ஓப்பனில் தான் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் வாங்கி தேவையான டாக்குமெண்ட்ஸ் வந்துட்டு அட்டாச் பண்ணி அங்கே அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணாலே வெல் அண்ட் குட். இப்போது உங்களால் யாராச்சும் லாங் டிஸ்டன்ஸில் இருப்பீங்க, உங்களுடைய ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ யாராச்சும் பாண்டிச்சேரியில் இருக்காங்கன்னா அவங்கள இப்போவே வந்து அப்ளிகேஷன் வாங்கிட்டு சொல்லுங்கள். ஏன்னா வந்து குறிப்பிட்ட அப்ளிகேஷன் தான் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த அப்ளிகேஷனை வாங்கிடுங்க. வாங்கிட்டு அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அதில் என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே அட்டாச் பண்ணி நீங்கள் டேரெக்டாக போயிட்டு எவ்வளோ ஃபீஸ் அப்ளிகேஷன் வாங்க பார்த்தே ஃபீஸ் பே பண்ணி தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த 18/7/2025 அந்த டேட்குள்ளே போய் சப்மிட் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த இன்ஃபர்மேஷனை பப்ளிஷ் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரின்ஸிபல் சீனிவாசன் அவர்கள் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் வந்து பாண்டிச்சேரியில் 3 years LLB 2 years LLM படிக்கலாம்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக நான் மேக் பண்ணியிருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting.